Face Mask இருக்குமே யாரை பற்றி பார்க்க போறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த கட்சியை கைப்பற்றதுல வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு திறமை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சி உறுப்பினர்களை இவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஏற்றிட்டாங்க, அவருக்கு இவ்வளோ உறுப்பினர்கள் சப்போர்ட், இதெல்லாம் ஓகே. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கே லாக் பண்ணுற மாதிரி ஓபிஎஸ்சின் அறிக்கை இருந்துச்சு. அப்படி என்ன அறிக்கை பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு விஷயம்தான். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்காண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு போராட்டம் நடத்த ஆர்ப்பாட்டம் நடத்த தைரியம் இருக்கான்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஏன் அந்த கொடநாடு விஷயத்துல பார்த்தீங்கன்னா மேஜராகவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே மொதல் இருந்தே வந்து எல்லாருமே ஒரு சந்தேகத்துக்கு பார்வையவே பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி மேலே சமன் சந்தேகப்படுறாங்க எல்லாருமே. அப்படி இருக்க சூழ்நிலையில இப்போ இந்த அறிக்கை, அதாவது கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கணுமா இல்லையா? அம்மாவோட தலைமைச் செயலாளமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில காலகட்டத்தில் இருந்தது. அந்த மாளிகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுக்கு மிகப்பெரிய போராட்டம், உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தா கண்டிப்பாக வந்து நானே பாராட்டுவேன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ணவே இல்லை. ஒரு போராட்டம் அம்மா மாளிகையில் இப்படி நடந்து போச்சே அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு இப்போ தைரியம் இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் கேட்டிருக்காரு. ஸோ இந்த அறிக்கையெல்லாம் பார்த்து பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட ஒரு சில முகங்கள் பார்த்தீங்கன்னா இனிமே தான் தெரிய வரும். தொண்டர்களே பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு எடப்பாடியை வெளியேற்றுவாங்கன்ற மாதிரி ஓபிஎஸ்ன்னு அறிக்கையில் இருந்துச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.